புதிதாக பதவியேற்றிருக்கின்ற இலங்கையின் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவிற்கு உலக தலைவர்கள் பலரும் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றார்கள். இப்படியான சூழ்நிலையில் தான் பிரான்ஸ் அதிபர் emmanuel macron அவர்கள் தமிழில் அனுரகுமார திசநாயக்கவிற்கு வாழ்த்து தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பான தகவல்கள் தற்பொழுது வைரலாக பரவி வருகின்றது. anura kumara dissanayake அவர்கள் கடந்த 21ஆம் தேதி இடம்பெற்ற தேர்தலிலே வெற்றி பெற்று நேற்றைய தினம் ஜனாதிபதியாக பதவியேற்றுக் கொண்டார். அதனைத் தொடர்ந்து உலக தலைவர்கள் முதல் உள்ளூர் தலைவர்கள் வரை அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றார்கள். அந்த வகையில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி, இந்திய எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி, இலங்கையில் இருக்கின்ற பிரான்ஸ் தூதரகம், அமெரிக்காவின் ராஜாங்க திணைக்கள பேச்சாளர், மாலத்தீவின் ஜனாதிபதி, பாகிஸ்தான் பிரதமர் என்று பலரும் தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றார்கள். இப்படியான சூழ்நிலைதான் பிரான்சின் ஜனாதிபதியான emmanuel macron அவர்கள் தனது முகநூல் பக்கத்தில் அனுரகுமார திசநாயக்கவிற்கு தமிழிலே வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கின்றார். அதே போல ஆங்கில மொழியிலும் அவர் வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கின்றார். எனவே அனுரகுமார திசநாயக்கவிற்கு தமிழிலும் ஆங்கிலத்திலும் பிரான்ஸ் ஜனாதிபதி வாழ்த்து தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பான தகவலை பலரும் பகிர்ந்து வருகின்றார்கள். அந்த வகையில் அவர் தனது முகநூல் பக்கத்தில் வெளியிட்ட அந்த வாழ்த்து செய்தியில் குறிப்பிட்டிருக்கின்ற விடயமாவது, அன்புள்ள இலங்கை நண்பர்களே, உங்கள் ஜனாதிபதி தேர்தல் சிறப்பாக நடைபெற்றதற்கு வாழ்த்துக்கள். இந்த தேர்தல் இலங்கையின் ஜனநாயகத்தின் வீரியத்தை பறைசாற்றுகின்றது. அனுர திசநாயக்க, உங்கள் வெற்றிக்கு என் நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள். இலங்கையுடன் இணைந்து செயல்படுவதற்கு பிரான்ஸ் தயாராக உள்ளது. நம்பிக்கையும் ஒத்துழைப்பும் நம் கூட்டு முயற்சிகளுக்கு அடிக்கல்லாக அமையட்டும். இவ்வாறு பிரான்ஸ் ஜனாதிபதி தனது முகநூல் பக்கத்திலே வாழ்த்துச் செய்தியை வெளியிட்டிருக்கின்றார். எனவே இந்த விடயத்தை தமிழர்கள் தற்பொழுது வரவேற்றிருக்கின்றார்கள். பிரான்ஸ் என்பது உலகில் இருக்கின்ற ஒரு முக்கிய நாடு. அந்த நாட்டின் தலைவர் இவ்வாறு தமிழிலும் அதேவேளை ஆங்கிலத்திலும் வாழ்த்து தெரிவித்திருக்கின்றமை உண்மையிலே தமிழ் மொழிக்கும் தமிழர்களுக்கும் கிடைத்த ஒரு பெருமையாகத்தான் பார்க்க வேண்டும். அதனை தாண்டி இலங்கையில் இருக்கின்ற எமது தமிழ் அரசியல்வாதிகள், அதாவது வடக்கு கிழக்கு அரசியல்வாதிகள், கடந்த காலங்களில் அனுரகுமார திசநாயக்க தொடர்பாக அநாகரிகமான முறையில் விமர்சனங்களை முன்வைத்தவர்கள். ஜனாதிபதி ஆக மாட்டார் என்கின்ற ஒரு தைரியத்தில் வாய்க்கு வந்ததையெல்லாம் கலைத்துவிட்டு தற்பொழுது வாழ்த்து சொல்லுகிறார்கள், அவர்களுடன் இணைய விரும்புவதாக அறிவிக்கிறார்கள், இணைந்து பணியாற்ற தயார் என்று கூறுகின்றார்கள். தேர்தலுக்கு முன்பாகவே tubetamil என்கின்ற இந்த ஊடகத்தில் நான் உட்பட பலர் கூறியிருந்த விடயம், anura kumara dissanayake அவர்கள் ஜனாதிபதியாக வருவார், தென்னிலங்கை நிலவரம் என்பது வேறு மாதிரி இருக்கின்றது, அவருக்கான செல்வாக்கு அதிகரித்திருக்கிறது, கருத்து கணிப்பு முடிவுகள் அங்கிருக்கின்ற ஊடகவியலாளர்கள் அரசியல் ஆய்வாளர்கள் அனைவருடன் பேசும் பட்சத்திலும் அதேவேளை அங்கிருக்கின்ற யூடியூபர்ஸ்கள் மாவட்ட மாவட்டமாக சென்று அவர்களது கருத்துக்களை கேட்டு வருகிறார்கள். அனைத்தையும் ஒப்பிட்டு பார்க்கின்ற போதும் நாங்கள் நேரடியாக பேசுகின்ற போதும் anura kumara dissanayake அவர்கள் தான் ஜனாதிபதியாக வருவார் என்று திட்ட தெளிவாக தெரிகின்றது என்று முன்பே நான் ஒரு காணொலியிலே வெளியிட்டிருந்தேன். ஆனால் அந்த அளவிற்கு யோசிப்பதற்கு கூட இங்கிருக்கின்ற அரசியல்வாதிகளுக்கு அறிவில்லாததால் அவர்கள் தற்பொழுது தர்ம சங்கடமான சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அதனை தாண்டி தமிழ் அரசியல்வாதிகள் தமிழ் மக்களை தவறாக ஆளுக்கு ஒரு பக்கத்தில் வழிநடத்தி என்ன செய்ய போகின்றோம் என்றே தெரியாத அளவிற்கு இந்த தமிழ் சமுதாயத்தை அவர்கள் வைத்திருக்கின்றார்கள். யார் ஜனாதிபதியாக வருவார்கள் என்று ஓரளவிற்கு விசாரித்து தெரிந்து கொள்வதும் இல்லை, புரிந்து கொள்வதும் இல்லை. தாங்களாக ஒரு தீர்மானம் எடுத்து தோற்றவர்களுடனே காலங்காலமாக தமிழ் மக்களை வைத்துக் கொண்டு தமிழ் மக்களை பின்னடைவிலே கொண்டு போய் சென்று கொண்டிருக்கிறார்கள் இந்த தமிழ் அரசியல்வாதிகள். அந்த சம்பவத்திற்கு எடுத்துக்காட்டாகத்தான் தற்போது நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலும் அமைந்திருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராஜ் சஜயகாந்தன்.